அன்புக்குரிய பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு குறும்படம் இது இப்போ நீங்க பார்க்க போவது வந்து நாம் வழக்கமாக இப்ப நடைமுறையில் குடித்துக் கொண்டிருக்கும் மினரல் வாட்டருக்கும் சாதாரண நம்மளுடைய போர் தண்ணி நகராட்சியில் குடிநீர் தண்ணி போன்ற தண்ணிக்கும் உள்ள வேற்றுமையும் ஒற்றுமையும் நாம் இப்போ பார்க்கப் போகிறோம் இப்போ இந்த இடத்துல வந்து நாம் கரண்ட்ல வந்து கனெக்ஷன் கொடுத்திருக்கிறோம் இந்த ரெண்டு கனெக்ஷனையும் வந்துட்டு டைரக்டா டச் பண்ணும் போது டச் பண்ணுங்க சார் டச் பண்ணும் போது இந்த கரண்ட் பாஸ் ஆகிட்டு இதுல பல்ப் லைட் எரியுதுங்க இப்ப இந்த சகப்பு கலர் பவுல்ல வந்துட்டு மினரல் வாட்டர் ஊத்த போறோம் இது சுத்தமான மினரல் வாட்டரு மினரல் வாட்டர்ல இப்ப வந்து கரண்ட் பாஸ் ஆவது இல்லை என்பதை உங்களுக்கு கண் முன்னாலே காமிக்க போற பாருங்க இதுல வந்து இல்ல இல்ல அப்படியே வைங்க இது பாருங்க உள்ள பாருங்க கரண்ட் பாஸ் ஆகல பல்ப் அதையே அதே எடுங்க இப்ப டச் பண்ணுங்க இப்போ பாருங்க பல்ப் எரியுது அதையே உள்ள வைக்கிற பாருங்க இல்ல இந்த மினரல் வாட்டர்ல வந்து எந்த ஒரு தாது பொருளுமே இல்லை என்பது நிறுவனம் ஆகிறது இப்ப நம்ம வழக்கமாக குடிக்கும் சாதாரண குடிநீர் இது போர் தண்ணி கிணத்து தண்ணி குழா தண்ணி நகராட்சியில் வருகின்ற குழா தண்ணி இதுல தண்ணியில வைக்கிறோம் பாருங்க இங்க பாருங்க இப்போ பாருங்க பல்ப் எரியுது பாருங்க பாருங்க எரியுது உள்ள வச்சாலும் எரியுது வெளியே எடுத்தாலும் எரியுது அதே மறுபடியும் மினரல் வாட்டர் வைக்கிறோம் பாருங்க எரியவில்லை வெளியே எடுத்தா எரியுது மினரல் வாட்டர் வச்சா எரியலை இந்த மினரல் வாட்டர் தான் இதுதான் மினரல் வாட்டர் இது எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி இந்த மினரல் வாட்டருக்காக இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு குறும்படம் இது எதுக்காக இந்த குறும்படத்தை நாங்க போட்டிருக்கிறோம்னாக்கா மினரல் வாட்டர் குடிப்பதால அத்தனை தாதுக்களும் அதில் உறிஞ்சி பில்டர் செய்து எடுக்கப்படுகிறது உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் உடம்புக்கு வந்து கிடைக்காத போகிறது இதனால் எலும்பு தேய்மானங்கள் நரம்பு தளர்ச்சி போன்றவை மூட்டு வலி போன்றவை எல்லாம் ஏற்படுகிறது ஜீரோ அந்த தாது வந்து ஒன்றுமே இல்லை இதுல இது கம்பெனியில எந்த மினரல் வாட்டர் இருந்தாலும் இதுல வந்து எந்த ஒரு தாது பொருளுமே மினரல் எதுவுமே இல்லை அதனால உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு வேண்டும் இதே நம்மளுடைய குழா தண்ணியோ கிணத்து தண்ணியோ போர் தண்ணியோ ஒரு தடவை ரெண்டு தடவை காய்ச்சியோ இல்ல பில்டர் பண்ணியோ அருந்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்